தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, பெண்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு பொட்டு வைக்கலாமா, ஆஞ்சநேயர் சிலைகளை கழுவி சுத்தம் பண்ணலாமான்னு கேட்டிருக்கா அப்படிங்க. அதாவது இந்த ஒரு தூரம் போகிற பிரச்சனைகள் அந்த மாதிரி பெண்களுக்கு இல்லாமல் பெண்களாக இருந்தால் செஞ்சுக்கலாங்க. பருவம் அடையாத பெண்களாக இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கிற பெண்களாக இருந்தாலும் இந்த பூஜைகளை வந்து செஞ்சுக்கலாங்க. ஸோ இந்த வீட்டு விளக்கு அந்த மாதிரி தோசை நேரங்களில் அந்த இறைவனை வந்து தொடுறதோ, அந்த ஆஞ்சநேயர் வழிபாடுகள் செய்கிறதோ, ஒரு இறைவனை வந்து ஒரு பெண் வந்து மாமிசங்கள் சாப்பிட்டு போட்டு அப்புறம் அதுக்கு உண்டான பரிவர்த்தனைகள் இல்லாமல் இறைவனை தொடக்கூடாதுங்க. அதுக்குண்டான பூஜை முறைகள் நீங்கள் ஒரு வீட்டில் சிலை வைக்கிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு கோயிலை பிரதிஷ்டை பண்ணுறீங்க, பௌர்ணமி அமாவாசை நாட்களில் பூஜை புனஸ்காரங்கள் நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கிறீங்கன்னா அப்படி நீங்கள் பண்ணிக்கலாங்க. அது இல்லாமல் பண்ணக்கூடாதுங்க. ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரி என்பதால் அவரை வந்து பெண்கள் தொடவே கூடாதுங்களாமா. தொட்டிங்கன்னா அவருக்கு உண்டான தோஷ பாதிப்புகள் கொடுக்குங்க. பெண்கள் பொட்டு வைத்து பூஜிக்கலாம் கூடாதுங்க. சிலவர் வந்து கருதலாங்க, செய்யலான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் செஞ்சு போட்டால் அப்புறம் நீங்கள் தாங்க அவஸ்தைப்படணும். அதனால் பொதுவாக நீங்கள் சிலை வடிவால் காளி, துர்க்கா, அம்பாள், இந்த மாதிரி ஒரு அம்மன் சிலை, விநாயகர் சிலை அந்த மாதிரி வீட்டுக்கு முன்னாடி செவத்தில் அந்த மாதிரி தனியாக ஒரு பீடங்கள் கட்டி வைத்திருந்தீங்கன்னா அதுக்கு செஞ்சுக்கலாங்களாமா. இப்போ நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஆஞ்சநேயரை வீட்லேயும் வைக்கக்கூடாதுங்க. கோயிலும் போய் சிலைகளை தொட்டு அந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணக்கூடாதுங்க. பெண்கள் வந்து ஆஞ்சநேயர் தொடுறது பாவ நிலைகளை கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.